வணக்கம். இன்னைக்கு நம்மள சுத்தி பாத்தீங்கன்னா நம்ம கவனத்தை ஈர்க்கறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு. ஃபோன், டிவி, சோஷியல் மீடியான்னு. இந்த மாதிரி ஒரு உலகத்துல மன அமைதியோட நிம்மதியா வாழ்றது எப்படி? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? இதுக்கான ஒரு பதில ரொம்ப பழமையான ஒரு தத்துவம் சொல்லுது. தினசரி தியானம் அப்படிங்கிற நூல்ல இருந்து வர ஒரு விஷயம் தான் அது. அதுக்கு பேரு தமம். சிம்பிளா சொன்னா தற்கட்டுப்பாடு. வாங்க, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அதுதான் தமம். அப்படின்னா என்ன? சுயக்கட்டுப்பாடு. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பாருங்க இந்த வரிய. அடடா, எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இதுல அடங்கி இருக்கு. அதாவது நம்மளோட இந்த ஐம்புலன்கள் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கு பின்னாடியே நம்ம ஓடிட்டு இருந்தோம்னா நம்மளோட உண்மையான நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக இருக்கோங்கிறதே நமக்கு மறந்து போயிடுமா. சிம்பிளா சொல்லணும்னா சின்ன சின்ன ஆசைகளுக்காக ஒரு பெரிய இலக்க கோட்டை விடுற மாதிரி தான். யோசிச்சு பாருங்களேன், இது நம்ம எல்லாருக்கும் நடக்கிறது தானே?
அப்போ இந்த புலன்களோட சக்தி எவ்ளோ பெரியது, இத நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஒரு சூப்பரான உவமை இருக்கு. 5 விலங்குகள் மூலமா இத நமக்கு விளக்குறாங்க. வாங்க, அந்த பாடத்தை என்னன்னு பாப்போம். முதல்ல மீன். அதோட நாக்குல இருக்கிற சுவை ஆசைதான் அதுக்கு யமன். தூண்டல்ல இருக்கிற ஒரு சின்ன புழுவுக்காக ஆசைப்பட்டு தன்னோட உயிரையே கொடுக்குது. ரெண்டாவது விட்டில் பூச்சி. கண்ணுக்கு அழகா தெரியற அந்த நெருப்புல போய் விழுந்து செத்து போகுது. பார்வைங்கிற ஒரு புலனால அதோட வாழ்க்கை முடியுது. அடுத்து யானை. எவ்வளோ பெரிய பலமான ஒரு விலங்கு, ஆனா தொடு உணர்வைக்கு ஆசைப்பட்டு மனுஷங்க கிட்ட மாட்டிக்குது. நாலாவதா மான். அந்த இனிமையான புல்லாங்குழல் இசைக்கு மயங்கி அதுக்காகவே வச்ச வலையில போய் சிக்குது. காதுங்கிற ஒரு புலன் அதோட கதைய முடிச்சிடுது. கடைசியா வண்டு. ஒரு பூவோட வாசனைக்கு மயங்கி உள்ள போகுது. ஆனா சூரியன் மறைஞ்சதும் அந்த பூ மூடிக்கும். அதுவே அதுக்கு கல்லறையா மாறிடுது.
இங்கதான் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த ஒவ்வொரு விலங்கும் ஒரே ஒரு புலனால, ஒரே ஒரு ஆசையால தான் தோத்து போச்சு. மீனுக்கு சுவை, விட்டல் பூச்சிக்கு பார்வை, யானைக்கு தொடு உணர்வு. இப்படி ஒவ்வொன்னுக்கும் ஒண்ணுதான். Just one sense.
அந்த விலங்குகளோட கதை இருக்கட்டும். இப்போ நம்மள பத்தி பேசுவோம். இங்கதான் வருது உண்மையான சவால், மாபெரும் மனித சவால்.
அந்த விலங்குகளுக்கு பிரச்சனை ஒரே ஒரு புலனால வந்துச்சு. ஆனா நமக்கோ இந்த 5 புலன்களுமே ஒரே நேரத்துல நம்மள இழுக்குதே. டேஸ்டா சாப்பிடணும், நல்லா பார்க்கணும், நல்ல மியூசிக் கேட்கணும், நல்ல வாசனை வேணும்னு அஞ்சும் நம்மள 5 பக்கமா இழுத்தா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்? இது எவ்ளோ பெரிய ஆபத்து! இதுதான் நமக்கான சவால்.
அப்போ இந்த பெரிய சவாலுக்கு தீர்வே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அந்த தீர்வு பேர் தான் தமம். வாங்க, அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சோ தமம்னா என்ன? ரொம்ப எளிமையா சொல்லணும்னா நம்மளோட ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள்றது. இங்க அடக்குறதுனா அதையெல்லாம் அழிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. அதோட ஆசைகளை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள, நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரது, அதுதான் தமம். இந்த பெரிய சவாலை ஜெயிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வழி இது.
சரி, தம்மம்னு சொல்லிட்டோம். ஆனா அது எப்படி பண்றது? இது வெறும் ஒரு தத்துவம் மட்டுமா? இல்லவே இல்ல. இது ஒரு பயிற்சி. இத கத்துக்கறதுக்கு நமக்கு ஒரு சூப்பர் குரு இருக்கார். அது வேற யாரும் இல்ல, ஆமைதான்.
பதிரக்கியாரை எவ்ளோ அருமையா பாடியிருக்கார் பாருங்க. ஆமை வரும் ஆட்கண்டு ஐந்தடக்கம் செய்தாற்போல் ஊமை உருக்கொண்டு ஒடுங்குவதும் எக்காலம். அதாவது ஒரு ஆபத்து வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஆமை எப்படி அதோட தலை, கை, கால்னு 5 உறுப்புகளையும் ஓட்டுக்குள்ள இழுத்துக்குதோ, அதே மாதிரி நாம எப்போ நம்ம ஐம்புலன்களையும் அடக்கி அமைதியா இருக்க போறோம்னு கேக்குறாரு. தமம்ங்கிற இந்த கலைய கத்துக்க ஆமைய விட ஒரு பெஸ்ட் டீச்சர் இருக்க முடியுமா சொல்லுங்க?
அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுய கட்டுப்பாடு, அதாவது தமம்ங்கிறது நம்ம ஆசைகளோட சண்டை போடுறது கிடையாது, அதை அழிக்கிறதும் கிடையாது. இது ஒரு தற்காப்பு கலை, ஒரு டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜி. ஆபத்து வர்றப்போ நம்மள பாதுகாத்துக்கிறதுக்காக புத்திசாலித்தனமா பின்வாங்கிறது தான் அது.
சரி, இப்போ நம்ம நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்விக்கு வந்திருக்கோம். உங்க விஷயத்துல இந்த 5 புலன்கள்ல எது உங்கள ரொம்ப பலவீனப்படுத்துது? எது உங்கள அதிகமா ஆட்டி படைக்குது? அது சாப்பாட்டு மேல இருக்கிற ஆசையா, இல்ல பாக்குற விஷயங்களா, இல்ல கேக்குற பாட்டா, இல்ல வாசனை, இல்ல தொடு உணர்வா? முதல்ல அது எதுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆமைய போல எப்போ அதை உள்ள இழுத்துக்க போறீங்க? இதுக்கான பதில் வேற யார்கிட்டயும் இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு.